அமெரிக்காவில் என்னோட ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் இன்றைக்கி பாட்லக் வச்சுருந்தாங்க. அதுக்கு நான் இந்த சிக்கன் கிரேவி தான் செஞ்சு கொடுத்தேன். அங்கே இருக்க அமெரிக்கன்ஸ் எல்லாருக்கும் இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப பிடிச்சி இந்த ரெசிபி செம்ம ஹிட் ஆச்சு. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு கல்பாசி, ரெண்டு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை ஸ்மெல் போனதும் மூணு தக்காளியாக அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ரெண்டு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. சிக்கனில் தண்ணி ரிலீஸ் ஆனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணுங்கள். ஒரு அட்டகாசமான சிக்கன் கிரேவி ரெடி. இது நீங்கள் சப்பாத்தி, ரைஸ், சாதம்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.